அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை உப்பு தண்ணீரில் இப்படி எழுதி போடுங்கள், உங்களுடைய மொத்த கடனும் உடனடியாக தீர்ந்து விடும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேய்பிறை வெள்ளிக்கிழமையாக வருகிறது. பொதுவாக இந்த தேய்பிறை வெள்ளிக்கிழமை அன்று கடனை தீர்ப்பதற்குண்டான பல பரிகாரங்களை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அதுல இன்றைய தினம் பார்க்கக்கூடிய பரிகாரம் பத்து ரூபாய் செலவில்லாம ரொம்ப ரொம்ப எளிமையா பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம். நம்மள இன்றைய நாட்கள்ல பல பேருக்கும் பிரச்சனையாக இருக்கக்கூடியது இந்த கடன் பிரச்சனை. எந்த பிரச்சனையை வேணாலும் தீர்த்தரலாம், இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கவே முடியலம்மா. ஒரு பக்கம் கடனை வாங்கிட்டோம், அதை எப்படியாவது திருப்பி கொடுக்கணும்னு இன்னொரு பக்கம் கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் வருதே தவிர இந்த கடன் பிரச்சனை எங்களுக்கு ஓஞ்சபாடே கிடையாது. இந்த கடன் பிரச்சனையால நாங்கள் நிறைய அவமானப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த கடன் பிரச்சனையால நிறைய சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை எப்பத்தான் தீரும்னு எங்களுக்கே தெரியல. கடவுள்கிட்ட நாங்களும் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா எங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து கொண்டுதான் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த பரிகாரம். இதை ஒவ்வொரு தேய்பிறை வெள்ளிக்கிழமை அன்றும் தாராளமாக செய்யலாம். தொடர்ந்து நீங்க செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கை மேல கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானது. பொதுவாக தினமும் இறை வழிபாடு செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை அன்று கட்டாயம் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ரெண்டு ஊதுபத்தியாவது ஏத்தி வழிபாடு செய்வாங்க. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமையில நாம வீடுகள்ல வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த வெள்ளிக்கிழமையில மாலை ஆறு மணிக்கு மேல இரவு பத்து மணி வரைக்கும் நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதை நம்ம வந்து பூஜை அறையில செய்ய போறதுனால சுத்தபத்தமா தான் இருக்கணும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய கணவர் இல்லைன்னா குழந்தைகளை விட்டு கூட நீங்க செய்ய சொல்லலாம். யாருமே இல்லம்மா, நான் மட்டும்தான் இருக்கிறேன், என்னுடைய கணவர் செய்ய போறது கிடையாது, அவர் செய்யவும் மாட்டார் அப்படிங்கிறவங்க வரக்கூடிய தேய்பிறை வெள்ளிக்கிழமையில நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. சரி, இதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சுட்டு தான் செய்யணும். நம்ம மகாலட்சுமியையும் நம் உங்கள உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய நீங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்? இதுக்கு வந்து கண்ணாடி பவுல் உங்களுக்கு தேவை. பிளாஸ்டிக், எவர் சில்வர் இது மாதிரியான பொருட்களை நீங்க எடுத்துக்காதீங்க. இந்த கண்ணாடிக்கு வந்து பாசிட்டிவிட்டியவும் சரி நெகட்டிவிட்டியவும் சரி அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. அப்ப இதை நம்ம எதற்காக பயன்படுத்துறோமோ அது கண்டிப்பா நடக்கும். அப்போ இந்த கண்ணாடி பவுல்ல தண்ணீர், நல்ல தண்ணீரா குடிக்கக்கூடிய சுத்தமான தண்ணீரா பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு இந்த தண்ணீர்ல வந்து ஒரு கைப்பிடி கல்லுப்பு உங்க கையில எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு வந்து சிந்தாம இருக்கணும். கீழே எல்லாம் செதறது சிந்துறது மாதிரி எடுத்துக்க வேண்டாம். முழுசா உங்க கையில அப்படியே சிந்தாம ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்தீங்கன்னா வரக்கூடிய அந்த கல்லுப்பை வச்சுக்கிட்டு உங்க குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுடைய கடன் பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பு அப்படியே அந்த தண்ணியில போட்டுடுங்க. அது கரைஞ்சிரும். அதற்கு அடுத்தது ஒரு அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க. சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய கடன், இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு மூணு லட்சம் கடன் இருக்குது. இந்த மூணு லட்சத்தை நான் திருப்பி செலுத்தணும். அப்போ அதை என்ன பண்ணணும்? மூன்று லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கணும். எழுதிட்டு அந்த பேப்பரையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும், இதோடு இந்த கடன் பிரச்சனை தீர்ந்து கரைந்து ஓட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தண்ணிக்குள்ள அந்த பேப்பரை போட்டுடுங்க. போட்டுட்டு இன்று இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும் உங்க பூஜை அறையில. இந்த உப்பும் அந்த தண்ணீர்ல அந்த உப்பு எப்படி கரைகிறதோ, அந்த தண்ணீர்ல இந்த காகிதங்கள் எப்படி கரை நனைந்து கரைந்து போகிறதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக கரைந்து விடும். மறுநாள் சனிக்கிழமை எழுந்திருச்சு அந்த தண்ணி பவுல்ல இருக்கிற தண்ணியை கால்படாத இடத்துல இல்லைன்னா உங்க வீட்டு சிங்க்ல ஊத்தி விட்டுடுங்க. இப்படி ஒவ்வொரு தேய்பிறை வெள்ளிக்கிழமை அன்றும் நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும்.
இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு ஒரு மூன்று வாரங்கள் செய்யும் பொழுதே நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஐந்து வாரம் ஏழு வாரம் அப்படின்னு நம்மளுக்கு வாரங்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனா கண்டிப்பா உங்களுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த எளிய பரிகாரத்தை ஒவ்வொரு தேய்பிறை வெள்ளிக்கிழமை அன்றும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்றது நம்ம தேய்பிறை வெள்ளிக்கிழமையில நீங்க ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து அதை ஒரு மூன்று வாரங்கள் ஐந்து வாரங்கள் வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது செய்ய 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 உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக குறைந்து ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்களுக்கு வழிவகுக்கும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. அந்த தண்ணீரும் அப்படித்தான் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த தண்ணீர், உப்பு, கண்ணாடி பவுலு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், நெகட்டிவிட்டிகள், தீய சக்திகள் அனைத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். இதை அப்படியே நீங்க கால்படாத இடத்துல ஊற்றும் பொழுது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடும். அப்ப பண வரவிற்குண்டான பாசிட்டிவிட்டியை நீங்க வந்து உங்க வீட்டில் நிரப்பிடுவீங்க. ஆட்டோமேட்டிக்கா பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக வரக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்துடுவீங்க. அப்படிங்கிறது தான் இந்த பரிகாரம் வந்து இப்படித்தான் வேலை செய்யும் உங்களுக்கு. அப்ப நீங்க தொடர்ந்து அதை செய்ய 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 அது என்ன பண்ணும், உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு வாழ்க்கை முறையை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஒருத்தர் ஓன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அதுல இருந்து நிறைய லாபம் வந்து அவங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்துருவாங்க. ஒரு சிலர் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணும், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் வந்து எந்தெந்த வகையிலெல்லாம் அவங்களுக்கு பண வரவு வந்து வர முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் பண வரவு வரும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளை வந்து தீர்ப்பீங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.